வாங்க, வணக்கம் நண்பர்களே. வாங்க, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நிறைய பேருக்கு பிடித்தமான ஒரு கடவுள், நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமானை பார்க்க தாங்க போகிறோம். இது எங்கே தெரியுமா இருக்குது? தேனி மாவட்டத்தில் பெரியகுளத்தில் தாங்க இருக்குது. இது போகிறதுக்கு சிம்பிளாக வழி சொல்கிறேன் பாருங்க. தேனியிலேருந்து பெரியகுளம் போகிறோம். பெரியகுளத்துக்கு போனோடனே ஃபஸ்ட்டு காந்தி சிலை, ரெண்டாவது திருவள்ளுவர் சிலை. இந்த ரெண்டுக்கும் இடையில நமக்கு வராக நதி வரும். இதெல்லாம் கிராஸ் பண்ணி நம்ம போனோம்னா ஒரே ரூட் தாங்க. அந்த ஆற்றுடைய போக்குலேயே போகணும். கரெக்டாக போனீங்கன்னா உங்களுக்கு அந்த டெம்பிளை ரீச் பண்ணிடலாம். நாங்கள் வந்து வழி மாறி போயிட்டோம். ஆற்றை கடந்து அந்த பக்கமாக போயிட்டோம். அப்புறமா ஒரு ஆட்டோக்காரங்க கிட்ட கேட்டு கரெக்டான வழிக்கு வந்தோம். வாங்க, இப்போ கோவில் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அதில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துருவோம். நம்ம இன்றைக்கி போகிற கோவில் பாலசுப்ரமணியம் சுவாமி கோவில் தாங்க. இது முருகனோட கோவில். தென்னிந்தியாவில் மிகவும் ஒரு முக்கியமான கோவிலாக கருதப்படுது. இந்த கோவிலை கட்டினது நம்ம ராஜேந்திர சோழன். இது வந்து சோழர் கால கட்டுமானத்தோட கட்டப்பட்டிருக்கு. இங்கே இருக்க முருகன் வந்து 6 தலை கொண்ட முருகனாக இருக்காரு. சிவனுக்கு ஒரு சன்னிதானமும், அம்பிகாதேவிக்கு ஒரு சன்னிதானமும், முருகப்பெருமானுக்கு ஒரு சன்னிதானமும் இருக்குது. இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜேந்திர சோழன் காட்டுக்கு வேட்டைக்கு போன போது அங்கே குட்டி என்ற ஒரு பன்றி இருந்ததாகவும், அந்த பன்றியை வந்து இவர் அம்பு எய்து கொன்றதாகவும், பசியால் வாடின குட்டிகளுக்கு முருகப்பெருமானே நேரில் காட்சியளித்து அதற்கு பால் கொடுத்ததாகவும் தாங்க சொல்கிறாங்க. அதை பார்த்து மனம் வருந்தின ராஜேந்திர சோழன் தன் தப்பை உணர்ந்து முருகப்பெருமானுக்கு அங்கே ஒரு கோவில் கட்டுறாருங்க. அதுதான் நம்ம பாலசுப்ரமணிய சுவாமி கோவில். இங்கே வந்து சிவ பார்வதியோட நம்ம முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறாருங்க. கண்டிப்பாக எல்லாரும் போய் பார்க்க வேண்டிய ஒரு கோவில். நம்ம இப்போ கோவிலை ரீச் பண்ணிட்டோம். கோவிலுக்கு ஃப்ரண்ட்டில் தாங்க நம்ம பெரியகுளம் ஜிஹெச் இருக்குது. அது ஒரு லேண்ட்மார்க்காக நீங்கள் எடுத்துக்கலாம். கோவில் நாங்கள் போனப்போ மூடி இருந்துச்சு, எங்களால் உள்ளே போக முடியல. கரெக்டாக காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும், மாலை 4 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கிறதா அங்கே இருந்தவங்க சொல்லியிருந்தாங்க. சரி, அங்கே போன பிறகு நிறைய தகவல்கள் தெரிஞ்சதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, காசிக்கு அடுத்து அதற்கு நிகரான கோவில் இந்த பாலசுப்ரமணியம் கோவிலாம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து நதியின் கரையில் இருக்குது. அதான் ஆரம்பத்திலே சொன்னல, வராக நதியின் கரையில் தான் கோவில் இருக்குது. இந்த வராக நதிக்கு இடதுபுறமும் வலதுபுறமும் 2 மரங்கள் இருக்குங்க. அது என்னன்னா ரெண்டுமே மருத மரங்கள். வலதுபுறம் வந்து பெண் மருத மரமும், இடதுபுறம் வந்து ஆண் மருத மரமும் இருக்குங்க. இந்த மாதிரி 2 மருத மரமும் நடுவில் ஒரு ஆறும் வர்றது காசியில தான் இருக்குங்களாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கனால இது காசிக்கு நிகரான கோவிலாக கருதப்படுது. சரி, கோவில் தான் திறக்கல, நம்ம ஆற்றங்கரைவாது போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக இறங்கியாச்சுங்க. போகிற வழியிலே ஒரு பிரம்மாண்டமான ஆலமரத்தை பார்த்தோங்க. அதை பார்த்த உடனே வியப்பு அதிகமாகிடுச்சு. சரி, ஸ்டெப் இறங்கி போகிற வழியில் ஒரு விநாயகர் இருந்தார். விநாயகர் இருந்து அருள் பாலிக்கிறாருங்க. விநாயகரையும் கும்பிட்டுட்டு கீழே இறங்கியாச்சு. கீழே இறங்குனா எண்ணிலடங்கா ஐர மீன்கள் கூட்டங்க.
அங்கே போய் உட்காந்து ஐர மீன்களை ரசிச்சுட்டு அவங்களுக்கு நாங்கள் பொறி போட்டுட்டு இருந்தோம். அப்போ அங்கே இருந்தவங்க நமக்கு நிறைய டீட்டெயில்ஸ் சொன்னாங்க அந்த ஆறை பற்றி. இந்த ஆற்றுல இறங்கி நீராடிட்டு போய் கோவிலில் போய் சாமியை கும்பிட்டோம்னா திருமண தடை நீங்கும்னும், குழந்தை இல்லாதவங்க கணவன் மனைவியாக வந்து நீராடிட்டு முருகனை போய் வேண்டினோம்னா குழந்தை கிடைக்கணும். அதுக்கப்புறமா கணவன் மனைவி இரண்டு பேரும் ஆற்றில் இறங்கி நின்று அந்த ஆண் மருத மரத்தையும் பெண் மருத மரத்தையும் பார்த்தோம்னா வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் அவங்க பிரிய மாட்டாங்கன்றத நம்பிக்கை இருக்குது. சரி, அந்த ஆற்றங்கரையில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இயற்கையை ரசிக்க தொடங்கிட்டோமுங்க. நாங்கள் போனது வர நல்ல வெயில் நேரம். சரி, மீன்களுக்கும் நம்ம ஃபுட்டு கொடுத்தாச்சு. இப்போ உட்காந்து பார்த்தோம்னா நிறைய சவுண்டு. அந்த இரைச்சல் எங்கேருந்து வருதுன்னு சொல்லி தலையை தூக்கி பார்த்தா ஒரே வௌவால் கூட்டம். அந்த பெண் மருத மரத்துலேயும் ஆண் மருத மரத்துலேயும் மேலே உச்சியில் அவ்வளவு வௌவால் கூட்டம் இருக்குங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ஐர மீன் கூட்டத்தையும் நாங்கள் பார்த்தோம். கொஞ்ச நாள் காலை இறக்கி போட்டு தண்ணியில் நல்லா விளையாடணும். ஐர மீன்கள் எல்லாமே நம்ம மீன் கால்களை வந்து கொத்தி நல்லா இருந்துச்சு. அது ஒரு புதுவித அனுபவமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கோவிலுங்களில் குப்பை போடக்கூடாது, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, ஆற்றங்கரையிலையும் அதே மாதிரி இது மெயின்டைன் பண்ணணும் அப்படியெல்லாம் அங்கே போர்டு எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் மக்கள் அதை எதையுமே ஃபாலோ பண்ணுறது இல்லையோன்னு தோணுச்சுங்க. ஏன்னா போர்டு எழுதி வச்சதுக்கு பக்கத்துலேயே அவங்க நிறைய குப்பைகளை போட்டிருந்தாங்க. நிறைய பிளாஸ்டிக் கிளாஸுங்கெல்லாம் கிடந்துச்சு. அதெல்லாம் பார்த்தோம். தயவுசெய்து இயற்கையை நம்ம பாதுகாக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்ஸ் எதுவும் போடாமல் கையோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர பாருங்கள். இந்த பிளாஸ்டிக் கூட்டத்தை வந்து நான் உங்களுக்கு கடைசியாக பின் பண்ணி விடுறேன். அதுக்கப்புறமா அங்கே இருந்த ஒருத்தர் வந்து நமக்கு புதுவித தகவல் ஒன்று கொடுத்தாரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு தீர்த்த தொட்டி இருக்கிறதா சொன்னார். சரி, என்ன அதுன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, அது வந்து பிரம்ம தீர்த்தம். திருவிழா காலங்களில் மக்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க, கோவில் பூஜைகளுக்கு யூஸ் பண்ணப்படுது. அதை ஒரு தனி வீடியோவாக உங்களுக்கு எடுத்து போடுறோம். இப்போது இந்த ஆற்றங்கரையோட ஓரத்தில் நிறைய மக்கள் பார்த்தீங்களா துணியெல்லாம் துவைச்சிக்கிட்டு இதெல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் கோவிலை கடந்து போகிற ஆறு. இந்த கோவிலை சுற்றி இன்னும் இயற்கை காட்சிகள் அதிகமாக இருக்குது. நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவாக அதை போடுறோம். கோவிலுக்கு அடுத்து நாங்கள் போன இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோத்துப்பாறை டேம். அந்த சோத்துப்பாறை டேமுக்கு அப்புறமா இருக்கிறது அகமலை ஃபாரஸ்ட்டு. அங்கே வந்து நம்மளால் போக முடியாது, அது ரிசர்வ் ஃபாரஸ்ட். அங்கே நாங்கள் போகல. இந்த கோவிலுக்கு போனது மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த மீன்கள், கோவில் கோபுரம், கோவிலோட சுற்றுச்சூழல், கோவிலுடைய ஆற்றங்கரை, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. நான் வீடியோவோட தொடக்கத்தில் சொன்னேன்ல, அதுதாங்க இது. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.